புதுச்சேரி சட்டமன்ற சிறப்பு கூட்டத்தை உடனடியாக கூட்டுக என்று என்ஆர்எஸ் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வலியுறுத்தியிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், கூடுதல் விவரங்கள்.
ஆஹ் கண்டிப்பாக, அதாவது புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் ஆஹ் மாநிலத்தின் ஆஹ் முதல்வரை விட துணைநிலை ஆளுநருக்கே அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்துவதற்கான அதிகாரம் உள்ளது. எனவே புதுச்சேரியில் மக்கள் நல திட்டங்களை வந்து செயல்படுத்தலில் காலதாமதம் ஏற்படுவதால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என புதுச்சேரி ஆளக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி உள்ள என்ஆர் காங்கிரஸ் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற பல்வேறு சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் இது குறித்தான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இதுவரை பதிமூன்று முறை சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது, புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற வேண்டும் எனவும். மேலும் புதுச்சேரி சேர்ந்த சுயேட்சை எம்எல்ஏ ஒருவரும் டெல்லி சென்று மாநில அந்தஸ்துக்காக போராட்டமும் நடத்தியுள்ளார். இந்த நிலையில் தற்போது இன்று காலை வந்து என்ஆர் காங்கிரஸ் சேர்ந்த எம்எல்ஏக்கள் அமைச்சர் லட்சுமிநாராயணன் தலைமையில் சட்டப்பேரவையில் உள்ள சபாநாயகர் செல்வத்தை நேரில் சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆலோசனை நடத்தினர். தொடர்ந்து ஆலோசனைக்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த வந்து அந்த என்ஆர் காங்கிரஸ் சேர்ந்த அமைச்சர் லட்சுமிநாராயணன், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வேண்டும் என தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். இதுவரை மத்திய அரசு அந்த மாநில அந்தஸ்துக்கான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை. அதனால் இந்த இன்னும் சில நாட்களில் வந்து சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி இந்த மாநில அந்தஸ்து தொடர்பான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி உடனடியாக இந்த மாநில அந்தஸ்தை பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என சபாநாயகரிடம் வலியுறுத்தி மனு அளித்தனர் அளித்ததாக தெரிவித்தார். இதனையடுத்து பேசிய செய்தியாளர்கள் பேசிய சபாநாயகர் செல்வம், என்ஆர் காங்கிரஸ் சார்பில் வந்து எம்எல்ஏக்கள் சார்பில் வந்து மாநில அந்தஸ்துக்காக சிறப்பு சட்டமன்றத்தை கூட்ட வேண்டும் என அந்த எம்எல்ஏக்கள் சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளதாகவும், இது குறித்து முதலமைச்சர் ரங்கசாமியிடம் கலந்து ஆலோசித்து சிறப்பு சட்டமன்றத்தை எப்போது கூட்ட வேண்டும் என முடிவு செய்யப்படுவதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்கள் கேள்விக்கு வந்து பதில் அளித்தார். அப்போது வந்து முதல்வருக்கும் ஆளுநருக்கும் ஏதேனும் கருத்து வேறுபாடு நிலவுகிறதா என்ற கேள்விக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் நாளடைவில் அதெல்லாம் சரியாகிவிடும் எனவும் சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாகவே முதலமைச்சருக்கும் துணைநிலை ஆளுநருக்கும் கருத்து வேறுபாடு நிலவி வருகிற சூழ்நிலையில் தற்போது என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தனியாக சபாநாயகரை சந்தித்து ஆலோசனை நடத்தி சென்ற பிறகு புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி தன்ராஜ்.